எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான ஆறு மாதங்களில் தமிழகத்தின் ஏற்றுமதி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. மொத்த ஏற்றுமதியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி நடந்துள்ளது. காஞ்சிபுரத்திற்கு அடுத்தபடியாக சென்னையிலிருந்து முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கும், திருப்பூரிலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வாகன உற்பத்தி ஆலைகளும், திருப்பூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஜவுளி ஆலைகளும் அதிகளவில் செயல்பட்டு வருகின்றன. மோட்டார் வாகனம், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் மற்றும் ஜவுளி உற்பத்தியில் இந்திய அளவில் தமிழகம் முன்னணியில் உள்ளது. அவற்றின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை உள்நாட்டு சந்தையில் விற்பதுடன் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கின்றன. இது குறித்து பேசிய எஃப்ஐஇஓ எனப்படும் இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள், இந்திய அளவில் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்று பதினேழு தொழிற்சாலைகளுடன் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. நாட்டின் ஏற்றுமதியில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் தமிழகம் உள்ளது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் குஜராத் நான்கு புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடி ரூபாய்க்கும், மகாராஷ்டிரா இரண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கும் ஏற்றுமதி செய்துள்ளன. மூன்றாவது இடத்தில் உள்ள தமிழகம் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.